பயணிகள் விமானத்தில் எத்தனை இன்ஜின்கள் இருக்கும்? விடை 4 இன்ஜின். எருமைகள் சேற்றில் படுக்க காரணம் என்ன? விடை வியர்வை நாளங்கள் இல்லை. குழந்தை பிறக்கும் போதே முழுமையாக வளர்ந்த ஒரே உறுப்பு எது? விடை கண்கள். சோளம் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாநிலம் எது? விடை ஆந்திர பிரதேசம். தரமான உப்பு எத்தனை வருடங்கள் வரை கெட்டு போகாது? விடை 5 வருடங்கள். உடலுறவுக்கு பின் பெண்கள் எதை செய்தால் கரு தரிக்காது? விடை குளித்தால். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.